அப்போ 100% இதே போல் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை நற்பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து 7ஆம் இடமாக உங்கள் ராசி பார்க்கறதுனால, கண்டகச்சனியே இருந்து பார்க்கறதுனால கவனமாக இருந்து செயல்படுறது நல்லதுங்க. எது செய்கிற மாதிரி இருந்தாலும் இது பண்ணலாமா இது வேண்டலாமா, ஏன்னா ஒரு லிமிட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த சனி பகவான் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் சிரமத்தை கொடுத்துட மாட்டார். சரிங்களா? ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அளவுக்கு மீறி நம்ம ஒரு காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா கண்டகச்சனி எங்கே கொண்டு போட்டுருவார்? விபத்து, நஷ்டம், அதாவதுன்றது வந்து விரயம், தேவையில்லாத குழப்பம், மன உளைச்சலை கொண்டு வந்து விட்டுருவார் நமக்கு. உங்களுக்கு ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து இப்போ அடுத்தது 6ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் இடத்துக்கு வராருன்னா அதாவது வந்து ரோகஸ்தான ராகுவை வராரு. வம்பு, வழக்கு, கடன், பிரச்சனை, நோய் நொடி, குழப்பம், இந்த மாதிரி இடத்துக்கு வராரு. அதனால் நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் கண்டிப்பாக மற்றவங்க உங்களுக்கு கம்முன்னு விட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணியாவது கண்டிப்பாக உங்களுக்கு உடைச்சல் கொடுப்பாங்க, தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்குவாங்க. அதனால் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக கண்டிப்பாக நீங்கள் போகாதது நல்லது. எதுக்காக சொல்கிற அப்படின்னா ரணருண ராகுவாக இருக்கிறதுனால எப்படின்னா இப்போ ரோகஸ்தானத்தில் வராரு. எதையுமே நின்று நிதானமாக யோசித்து ஒரு காரியம் பண்ணுறது இந்த வருடம் உங்களுக்கு நல்லதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் திசா புத்தி அந்தரம் கோச்சாரங்கள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஜாதகம் எப்படியோ, ஏன்னா நம்ம பொது பலன் சொல்லும்போது சந்திரன் ராசி வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். விசுவாவசு வருடத்துடைய புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 192 டிகிரியில், அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த வருடம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் kanni rasi யில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வருடம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா kanni rasi க்கு அதிபதி புதன் பகவான். அதாவது கல்விக்கே அதிபதி தான் இந்த புதன் பகவான். அதுக்காக தான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் நம்ம வந்து புதன் பகவானை சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து சனி பகவான் என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னா, சனி பகவான் உக்காந்துருக்கிற இடம் வந்து கண்டகச்சனியாக இன்றைக்கி உங்கள் பார்வை பார்த்தாலும், ஆனால் சனியுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 7, 10 பொதுவாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பார்வை உண்டு இல்லை? அப்போ சனியுடைய பார்வை 3, 7, 10. அப்போ 3, 7, 10 கூடியவன் பார்க்கும்போது அப்போ மீன ராசியிலிருந்து ஏழாவது ராசியாக உங்கள் ராசி தான் பார்க்குறாரு சனி பகவான். அப்போ ஏழாவது ராசியாக பார்க்கும்போது ஏழாம் இடம்ன்றது கண்டகச்சனியாக பார்க்குறாரு. அப்போ 100% இதே போல் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை நற்பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து ஏழாம் இடமாக உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டகச்சனியே இருந்து பார்க்கறதுனால கவனமாக இருந்து செயல்படுறது நல்லதுங்க. எது செய்கிற மாதிரி இருந்தாலும் இது பண்ணலாமா இது வேண்டலாமா, ஏன்னா ஒரு லிமிட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த சனி பகவான் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் சிரமத்தை கொடுத்துட மாட்டார். சரிங்களா? ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அளவுக்கு மீறி நம்ம ஒரு காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா கண்டகச்சனி எங்கே கொண்டு போய் விட்டுருவார்? விபத்து, நஷ்டம், அதாவதுன்றது வந்து விரயம், தேவையில்லாத குழப்பம், மன உளைச்சலை கொண்டு வந்து விட்டுருவார் நமக்கு. அதனால் என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இப்போ இந்த kanni rasiயில் பிறந்தவங்களுக்கு ராகு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையை உங்களை பார்க்கறதுனால, ஏன்னா 3, 7, 10ஆம் இடம் தான் பார்ப்பார். அப்போ சனி பகவான் தொழிலுக்கு காரகன் ஏழாம் இடமா உங்கள் ராசி பார்த்தா, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது கட்டன்றது வந்து குரு பயிற்சி சித்திரை மாதம் 31ஆம் தேதி, இன்றைக்கி வந்து மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வராரு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, 10இல் குரு வந்தால் பதவி கூட பறி போகும்ன்ட்டான். ஏன்னா பொதுவாக இன்றைக்கி 6, 8, 12 போய் ஒரு கிரகம் மறையவும் கூடாது, 10ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கவும் கூடாது. அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணுவான், கூட இருக்கிறவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டும் இருக்குமே தவிர தனக்கு ஒரு குழப்பமாகவோ ஒரு வளர்ச்சிக்கு எடுத்துக்கிட்டோ ஒரு முன்னேற்றம் இல்லாதவோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு சில தடையாகவே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ 9ஆம் இடத்துல உங்களுக்கு பாக்கிய குருவாக இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில குருவாக வர்றதுனால இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட அதாவது சித்திரை 31 வரைக்கும், மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்தது குரு பகவான் என்ன பண்ணுறாரு, 10ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் கொடுத்துட்டு இருப்பார். அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பாதிப்பில்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி.
அப்படி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி அப்படின்றது இன்றைக்கி அதாவது வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுதுங்க. அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 18ஆம் தேதி. அப்படி ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து இப்போ அடுத்தது 6ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் இடத்துக்கு வராருன்னா அதாவது வந்து ரோகஸ்தான ராகுவை வராரு. வம்பு, வழக்கு, கடன், பிரச்சனை, நோய் நொடி, குழப்பம் இந்த மாதிரி இடத்துக்கு வராரு. அதனால் நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் கண்டிப்பாக மற்றவங்க உங்களுக்கு கம்முன்னு விட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணியாவது கண்டிப்பாக உங்களுக்கு உடைச்சல் கொடுப்பாங்க, தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்குவாங்க. அதனால் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக கண்டிப்பாக நீங்கள் போகாதது நல்லது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ரணருண ராகுவாக இருக்கிறதுனால எப்படின்னா இப்போ ரோகஸ்தானத்தில் வராரு, மன உளைச்சல், மனக்கவலைகள். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த முக்கியமாக இந்த 3 கிரக பயிற்சியுமே கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படின்னா கொஞ்சம் மன உளைச்சலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் மாத பலனில், ஏன்னா ஒவ்வொரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் இன்றைக்கி இந்த மாதிரின்றது வந்து பார்க்கும்போது சூரிய பகவானும் கிரக பயிற்சி ஆகுவாங்க. அப்போ அந்தந்த ஸ்தானத்தில் உட்காரும்போது அந்தந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எதையுமே நின்று நிதானமாக யோசித்து ஒரு காரியம் பண்ணுறது இந்த வருடம் உங்களுக்கு நல்லதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் திசா புத்தி அந்தரம் கோச்சாரங்கள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஜாதகம் எப்படியோ, ஏன்னா நம்ம பொது பலன் சொல்லும்போது சந்திரன் ராசி வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். ஆனால் அதே ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லக்னத்தை அடிப்படையை வச்சு தானே நம்ம பலன் சொல்கிறோம். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.